ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தக்காளி சோறு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது எங்கள் ஊர் ஸ்டைலுங்க. இந்த மாதிரி தக்காளி சோறு செஞ்சோம்னா எந்த தொட்டுக்கையுமே தேவையில்லை, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான் இந்த தக்காளி சோறு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இதற்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். இதை நான் பட்டை, ஏலக்காய், கிராம்புலாம் நான் எதுவுமே போட்டு தாளிக்க போகிறதில்ல. அதே மாதிரி வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் ஒன்று, அதை நான் மிக்சியில் வந்து அரைச்சி தான் நான் சேர்த்திருக்கேன். நான் அரிஞ்சு சேர்த்தலை. இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஈஸியாகவும் செஞ்சிடலாம் 10 நிமிஷத்தில். இப்போ நான் அரைச்சி வச்ச வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி 1.5 டம்ளர் அரிசிக்கு வந்து நான் மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கிறேன். 4 பேர் சாப்பிட்லாம் இந்த சாப்பாடு. இப்போ வெங்காயம் பாருங்க நல்லா வந்து வதங்கிருச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி தழையை வந்து போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டால் நல்லா ஃப்ளேவர் இப்போவே கொஞ்சம் நல்லா இறங்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் செய்யும்போது அதிகமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாதீங்க, அப்புறம் இஞ்சி பூண்டு வாசமாகவே தான் இருக்கும். இந்த மாதிரி போட்டோம்னா நல்லா மைல்டாகவும் இருக்கும், நமக்கு வந்து நல்லாவும் வயிறும் எரியாது. இந்த மாதிரி செஞ்சோம்னா இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு 6-7 தக்காளி வந்து நான் நல்லா மிக்சியில் அரைச்சி நான் சேர்த்திருக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு மிக்சியில் தான் அரைச்சி சேர்த்தணும், அரிஞ்சு போடக்கூடாது தக்காளி சோத்துக்கு. இதில் நான் தயிர்லாம் எதுவுமே ஊற்றலை. இப்போ இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் இல்லைங்க, 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுருக்கிறேன். பிரியாணி மசாலா தூள். நம்ம பட்டை, ஏலக்காய், லவங்கம் இது எல்லாத்தையுமே போட்டு அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மசாலா தூள் இது. அதனால தான் நான் பட்டை ஏலக்காய்லாம் நான் முன்னாடி போட்டு எதுவுமே நான் தாளிக்கலை, இது போட்டாலே போதும். அப்புறம் இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டு இப்போ பாதி கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ இங்கே உடனே தண்ணி ஊற்றி அரிசி போட்டுறாதீங்க, அப்புறம் பச்சை வாசனை தான் வரும் சாப்பாடு. இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். 1.5 டம்ளர் அரிசிக்கு நான் 3 டம்ளர் தண்ணி வைக்கிறேன். நார்மல் அரிசியில் தான் செய்கிறது, நான் ஜீரக சம்பாலாம் போடலை. இந்த தக்காளி சோறுலாம் சும்மா சாதா அரிசியிலே செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும், பிரியாணி மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஜீரக சம்பாவில் கூட இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. தண்ணி மட்டும் அளவாக வச்சுக்கோங்க, இல்லாட்டி சாப்பாடு வந்து குழஞ்சிரும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ அரிசி எல்லாம் நல்லா வடிகட்டி இருத்து போட்டுக்கோங்க. அரிசி போட்டதுக்கப்புறம் நல்லா தண்ணியெலாம் கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடணும். உடனே குக்கரை மூடக்கூடாது. குக்கரை மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் ஹையில் வச்சு 3வது விசில் சிம்மில் வச்சு எடுத்திங்கன்னா ரொம்பவே உதிரி உதிரியாக சூப்பரான தக்காளி சோறு ரெடி ஆயிரும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸஹர் சாப்பாடு கூட நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு ஸஹர் சாப்பாடு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இந்த சாப்பாட்டுக்கு முட்டை கிரேவி, சிக்கன் சாப்ஸு அதெல்லாம் ரொம்பவே சூப்பரான காம்பினேஷன். இன்றைக்கி நான் முட்டை தான் நான் செஞ்சுக்கிட்டேன்.
பாருங்கள், சூப்பராக வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. பளபளன்னு இருந்துச்சு பாருங்கள் சாப்பாடு. இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா குக்கரை போட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் சாப்பாடு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த தக்காளி சோறு எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வரும்.